ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். சிந்தனைக்காக சில நிகழ்வுகள், பாகம்16. திருச்சபையின் சில புனிதர்கள், பாகம் 2. இன்றைய நிகழ்ச்சியில் புனித பெர்பெத்துவா, புனித பெலிசித்தாள், திருத்தந்தை புனித கலிஸ்துஸ், புனித செசிலியம்மாள், திருத்தந்தை புனித பபியான், புனித ரெஜினா, புனித ஆகத்தம்மாள் என்பவர்களை பற்றி பார்க்கலாம். நிகழ்ச்சிக்கு போகலாம். முதலில் புனித பெர்பெத்துவா, புனித பெலிசித்தாள் என்பவர்களை பற்றி பார்க்கலாம். 203 இவர்கள் இருவரும் மறைசாட்சி ஆனார்கள். பெர்பெத்துவா உயர்ந்த குலத்தை சேர்ந்த ஒரு பெண். பெலிசித்தாள் பெர்பெத்துவாவின் அடிமை பெண். இருவரும் திருமுழுக்கு பெற்று கிறிஸ்தவர்கள் ஆனார்கள். பெர்பெத்துவாவுக்கு பால் குடிக்கும் ஒரு ஆண் குழந்தை இருந்தது. பெலிசித்தாள் கருவுற்றிருந்தாள். 8 மாத குழந்தை அவள் வயிற்றில் இருந்தது. இருவரும் கிறிஸ்தவ மறைக்கு மாறியதால் ஆளும் அதிகாரிகள் 2 பெண்களையும் சிறையிலிட்டனர். இவர்களுக்கு மரண தண்டனை உறுதியான பின் பிரபு குலத்தை சேர்ந்த பெர்பெத்துவாவின் தந்தை சிறையில் மீண்டும் மீண்டும் சென்று மகளை சந்தித்து வேதத்தை மறுதலிக்க சொல்லி கெஞ்சிக் கொண்டிருந்தார். ஏனெனில் அவர் கிறிஸ்தவர் அல்ல. தன் தந்தையின் கண்ணீரோ, பால் குடிக்கும் தன் குழந்தையின் மீது உள்ள அன்போ அவளை அசைக்கவில்லை. தனக்கு ஏற்பட போகிற குரூர வேதனைகளை பற்றி அறிந்தும் அவள் பின்வாங்கவில்லை. கர்ப்பிணி பெண்களை கொல்லக்கூடாது என்று ஒரு சட்டம் இருந்தது. வேத சாட்சி முடியை இழந்து போவேனோ என்று பெலிசித்தாள் அஞ்சினாள். கிறிஸ்தவர்கள் அவளுக்காக உருக்கமாக ஜெபித்தார்கள். குழந்தை முன்கூட்டியே பிறந்தது. பெர்பெத்துவா, பெலிசித்தாள் ஆகிய இருவரின் தலைகளையும் வெட்டி கொன்றார்கள். அடுத்து நாம் மறைசாட்சி திருத்தந்தை புனித கலிஸ்துஸ் என்பவரை பற்றி பார்க்கலாம்.
இவர் 217 முதல் 222 வரை திருச்சபையின் 16வது திருத்தந்தையாக இருந்தார். திருத்தந்தை ஆவதற்கு முன் இப்புனிதர் ரோமை நகரின் அரச அவையில் ஓர் அடிமையாக பணிபுரிந்தார். நாளடைவில் அரச கருவூலத்தின் பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். ஒரு முறை தமது கவனக்குறைவால் அதிலிருந்த பணத்தை இழந்துவிட்டார். இதன் பொருட்டு சார்டீனியாவில் சுரங்கம் ஒன்றில் கடுமையான வேலை செய்யும் தண்டனை பெற்றார். சில நாட்களுக்கு பின்னர் அரசியின் பரிந்துரையால் அந்த தண்டனை நீக்கப்பட்டது. இவர் தமது விடுதலைக்கு பின் ரோமையில் இருந்த கல்லறைகளின் காப்பாளராக பணியேற்றார். வேத சாட்சிகளின் உடல்களையும் இறந்த கிறிஸ்தவர்களின் உடல்களையும் மிக கவனத்துடன் காத்து வந்தார். பழமை வாய்ந்த கல்லறைகளை விஸ்தரித்து அலங்கரித்தார். அப்பொழுது திருச்சபையில், அதாவது 199 முதல் 217 வரை திருச்சபையின் 15வது திருத்தந்தையாக இருந்த புனித செப்பரினஸ் என்பவர் இவருக்கு தியாகோன் பட்டம் அளித்தார். திருத்தந்தை புனித செப்பரினஸின் மறைவுக்கு பின் குருகுலத்தினரும் பொது நிலையினரும் சேர்ந்து இவரை திருச்சபையின் 16வது திருத்தந்தையாக தேர்ந்தெடுத்தார்கள். அப்பொழுது நாட்டை ஆண்டு வந்தவர் அலெக்சாந்தர் செவேரூஸ் என்னும் பேரரசன். இவன் கிறிஸ்தவர்களை மிகவும் மதித்து வந்தான். திருச்சபை அமைதியாக வாழ்ந்து வந்தது. இதுவரை தனியார் இல்லங்களிலும் சுரங்கங்களிலும் இறை வழிபாடு நடத்தி வந்தார்கள். இப்பொழுது கோவில்கள் கட்டப்பட்டன. இந்த திருத்தந்தை திருச்சபையின் ஆண்டில் சதுர்கால உபவாசங்களை ஏற்படுத்தினார். ஏற்கனவே இப்போலித்தஸ் என்பவர் திருத்தந்தை பதவிக்கு ஆசைப்பட்டு எதிர்பாப்புவாக ஏறத்தாழ 18 ஆண்டு காலமாக திருச்சபைக்கு ஒரு தலைவலியாக இருந்து வந்தார். விசுவாசத்தை மறுதளித்தவர்கள், பரத்தமை குற்றம் புரிந்தவர்கள், கொலைஞர்கள் முதலியோர்களை மீண்டும் திருச்சபையில் அனுமதிக்க கூடாது என்றும் வாதிட்டார். ஆனால் திருத்தந்தை கலிஸ்துஸ் பாவிகளை மீண்டும் சேர்த்துக் கொள்வதில் விவேகமாக நடந்து அத்தகையவர்களை பொது பரிகாரத்திற்கு உட்படுத்தி ஏற்றுக்கொண்டார்.
கடவுள் எல்லையற்ற இரக்கம் உள்ளவர். நமது பாவங்கள் எத்தனை பயங்கரமானவையாக இருந்தாலும் அவை அனைத்தையும் அழிக்க கடவுளால் கூடும். மனிதன் பலவீனன். தன் சொந்த பலத்தால் நெடுநாள் பாவத்தை விலக்கி நடக்க அவனால் இயலாது என்பது உண்மையே என்றாலும் கடவுளது அருளின் உதவியாலும் பல புனிதர்களது வாழ்வை கண்டு பாவிப்பதனால் கிறிஸ்தவனால் எல்லாம் இயலும். கிறிஸ்து அவனை திடப்படுத்துகிறார் என்று திருத்தந்தை கலிஸ்துஸ் போதித்தார். மேலும் உடலானது ஆன்மாவின் தோழன். அது தன்னையே பரித்தியாகம் செய்திருக்கிறது, தன்னையே அடக்கி ஒடுக்கி இருக்கிறது, புண்ணிய செயல்கள் செய்திருக்கிறது, திவ்ய நற்கருணையால் புனிதம் அடைந்திருக்கிறது, மகிமையோடு உயிர்த்தெழ இருக்கிறது என்றும் போதித்தார். இவரது காலத்தில் பிரபு குலத்தினர் ஒருவர் அடிமை ஒருவரை மணந்து கொள்வதை ரோமை சிவில் சட்டம் தடுத்து வைத்திருந்தது. ஆனால் திருத்தந்தை கலிஸ்துஸ் திருச்சபையின் சட்டப்படி இத்திருமணம் சரியானது என்ற கொள்கையை நிலைநாட்டினார். இவர் காலத்தில் வேத கலாபனை நடக்கவில்லை என்றாலும் அநேகர் வேதத்திற்காக துன்புற்றார்கள். உயர்ந்த பதவிகளில் இருந்த பலர் வேதத்தை வெறுத்து பகைத்து வந்தார்கள். உல்பியன் என்னும் அதிகாரி கிறிஸ்தவர்களை துன்புறுத்தி வந்தான். ரோமையில் திருச்சபையை சேராதவர்கள் இடையே ஏற்பட்ட ஒரு கலகத்தின் போது திருத்தந்தை கலிஸ்துசை ஒரு மேல்மாடி கட்டிடத்தின் ஜன்னல் வழியாக கீழே தள்ளிவிட்டார்கள். திருத்தந்தை கலிஸ்துஸ் தலைகீழாக விழுந்து 222 மரணமடைந்தார். அடுத்து நாம் புனித செசிலியம்மாள் பற்றி பார்க்கலாம். புனித செசிலியா இவள் ரோமையில் பிறந்தாள். இளம் வயதிலேயே தன் கன்னிமையை கடவுளுக்கு அர்ப்பணம் செய்தாள். இந்த மகிமையான கன்னி பெண் எப்பொழுதும் கிறிஸ்துவின் நற்செய்தி நூலை எங்கும் எடுத்துச் செல்வார். எப்போதும் கைகளை விரித்து ஜெபம் செய்வார். இவள் தன் உடைகளுக்குள்ளே முள் ஒட்டியானத்தால் தன் புலன்களை அடக்கி கண்ணீர் சிந்தி இறைவனிடம் மன்றாடுவாள். இவளை விரும்பிய வலேரியன் என்ற வாலிபனை மணமுடிக்க வற்புறுத்தப்பட்டு திருமணம் நிறைவேற அனைத்தும் தயாராயிருந்தன.
இசை கருவிகள் எல்லாம் ஒலிக்கப்பட்டன. ஆனால் கன்னி செசிலியா தனது ஒரே மணவாளனாம் ஆண்டவருக்கு பண் இசைத்தார். மணம் முடித்து முதல் இரவின் போது அவள் தன் கணவன் வலேரியனிடம், நான் ஒரு ரகசியம் சொல்கிறேன், கேளுங்கள். கடவுளின் தூதர் ஒருவர் என் கற்புக்கு காவலராயிருக்கிறார். எனவே கடவுளது கோபத்தை உம்மீது வரச் செய்யும் எதையும் செய்ய நீர் முயற்சிக்க வேண்டாம் என்றாள். வலேரியன் செசிலியாவை பார்த்து, கடவுளின் அந்த தூதரை நான் காண்பேன் என்றால் இயேசு கிறிஸ்துவை விசுவசித்து நானும் உனது வேதத்தில் சேர்ந்து கொள்வேன் என்றான். செசிலியா வலேரியனை பார்த்து, திருமுழுக்கு பெறாமல் அவரை பார்க்க முடியாது என்றாள். வலேரியன் திருமுழுக்கு பெற சம்மதித்தான். அந்நாட்களில் வேத கலகத்தின் காரணமாக சுரங்கங்களில் மறைந்து வாழ்ந்த 222 முதல் 230 வரை திருச்சபையின் 17வது திருத்தந்தையான முதலாம் உர்பனிடம் வலேரியனை செசிலியா அனுப்பினாள். திருத்தந்தை வலேரியனுக்கு திருமுழுக்கு அளித்தார். வலேரியன் திருமுழுக்கு பெற்று தன் இல்லத்திற்கு வந்து சேர்ந்த போது செசிலியா தனது அறையில் ஜபத்தில் ஆழ்ந்திருப்பதையும் அருகில் தேவதூதர் நிற்பதையும் கண்டு திகிலுற்றார். வலேரியனுடைய தம்பி திபர்சியுசையும் செசிலியா மனம் திருப்பினாள். அல்பாகுஸ் என்னும் ரோமை ஆளுநன் இதை அறிந்து மாக்சிமஸ் என்ற அதிகாரியை அனுப்பி கைது செய்து சிறையிலிட்டு கொலை செய்ய கட்டளையிட்டான். வலேரியனும் திபுர்சியஸும் இறக்கும் நாள் அதிகாலையில் செசிலியா இவர்களை பார்த்து, கிறிஸ்துவின் வீரர்களே எழுவீர், இரவுக்குரிய செயல்களை எறிந்துவிட்டு ஒளியின் போராயுதத்தை அணிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி ஊக்கப்படுத்தினாள். இவர்கள் மறைசாட்சியாக இறப்பதற்கு முன் மாக்சிமஸையும் அவரது குடும்பத்தினரையும் செசிலியா மனந்திருப்பினாள். அதன் பின் செசிலியாவை ஆளுநரிடம் அழைத்துச் சென்றார்கள். செசிலியா ஆளுநரிடம், இயேசுவின் புனித நாமத்தை அறிக்கையிடுவோம், அவரை மறுதலிக்க மாட்டோம் என்றாள். செசிலியாவை சித்திரவதை செய்தார்கள். உயிர் பிரியவில்லை. கொலையாளி மும்முறை இவரது கழுத்தை வெட்டி இரத்த வெள்ளத்தில் மிதக்க வைத்தான். இக்கொடூரமான நிலையிலும் 3 நாட்கள் உயிர் ஊசலாடியது.
தனது இல்லம் எப்போதும் ஓர் ஆலயமாக அமையட்டும் என்று தனது இறுதி விருப்பத்தை தெரிவித்தார். தனது தூய ஆன்மாவை இறைவனிடம் கையளித்தார். 230 இவர் இறந்தார். இப்புனிதையின் பெயராலே ரோமையில் 5ஆம் நூற்றாண்டில் ஒரு பேராலயம் எழுப்பப்பட்டது. 1599ஆம் ஆண்டு இவரது கல்லறை திறக்கப்பட்டது. உயர் ரக சைப்ரஸ் மரத்தினால் செய்யப்பட்ட பெட்டியில் இவரது உடல் அழியாத நிலையில் இருந்தது மட்டுமல்லாமல் அப்போதுதான் உயிர் பிரிந்த உடல் போலவும் இருந்தது. ஆலய பாடகர் குழுவுக்கு இவர் பாதுகாவலியாக கருதப்படுவதற்கு காரணம் பழைய கட்டளை ஜப புத்தகத்தில் இவர் இசைக்கருவிகளை இசைத்து என்ற சொற்றொடர் இருந்ததுதான். இவருக்கு இந்த பட்டம் சூட்டப்பட்டிருக்கிறது. அடுத்து நாம் திருத்தந்தை புனித பபியான் என்பவரை பற்றி பார்க்கலாம். இவர் 236 முதல் 250 வரை திருச்சபையின் 20வது திருத்தந்தையாக இருந்தார். இவர் ஒரு பொது நிலையினராக இருந்தபோது திருத்தந்தை ஆனார். 19வது திருத்தந்தையாக இருந்த புனித அந்தீரூஸ் என்பவர் 235 தான் திருத்தந்தையானார். ஆனால் 236 இறந்துவிட்டார். எனவே திருச்சபையின் தலைமை பதவியை யாரிடம் கொடுப்பது என்று ரோமை குருக்களும் பொது நிலையினரும் ஒன்று கூடி ஆராய்ந்த போது அங்கே கூடியிருந்த பொது நிலையினரில் ஒருவரான பபியான் என்பவரின் தலைமேல் ஒரு மாடப்புறா வந்து இறங்கியது. இதுவே பபியான் என்பவரை திருத்தந்தை ஆக்குவதற்கு தூய ஆவியார் காட்டிய அருங்குறியாக ஏற்றுக்கொண்டு அவரை திருத்தந்தை ஆக்கினார்கள். இவர் தப்பறையான கொள்கைகளை கண்டித்து அடக்கினார். பெரிய வியாழனன்று புனித தைலம் மந்திரிக்கப்படும் புனித சடங்கினை ஏற்படுத்தினார். ரோமையை 7 மாவட்டங்களாக பிரித்து சிறப்பாக ஏழைகளுக்கு உதவி செய்யும்படி ஒவ்வொரு பகுதியிலும் ஒரு திருத்தொண்டரை நியமித்தார். 14 ஆண்டுகள் திருச்சபையை வழிநடத்தினார். பின்னர் டிசிஎஸ் என்ற வேத கலாபனைக்காரன் ஆட்சிக்கு வந்ததால் திருச்சபை தாக்கப்பட்டது. வேத கலாபனையில் 250 திருத்தந்தை பபியான் இறந்தார்.
அடுத்து நாம் புனித ரெஜினா என்பவரை பற்றி பார்க்கலாம். இவள் பிரான்ஸ் நாட்டின் நடுவரான அவிசுவாசியான ஒருவருக்கு பிறந்தாள். இவள் அந்தரங்கத்தில் கிறிஸ்தவளாக வாழ்ந்தாள். இவள் கிறிஸ்தவள் என்று அறிந்து ஆளுநரிடம் அறிவித்தார்கள். ஆளுநன் இவளை அழைத்து வர ஆள் அனுப்பினான். இவளது அழகை கண்டு ஆளுநன் மயங்கி தனக்கு மனைவியாகும்படி இவளை மன்றாடினான். என்ன வேண்டுமானாலும் தருவதாக வாக்களித்தான். ரெஜினா இவனது புகழ் மொழிகளை பொருட்படுத்தவில்லை. ஆளுநனை பார்த்து, இயேசு கிறிஸ்து கடவுளின் மகன், அவரே என்னுடைய பர்த்தா, ஒப்புயர்வற்ற பர்த்தா என்று உறுதியாக சொன்னாள். ஆளுநன் கடும் கோபம் கொண்டு இவளை துன்புறுத்தினான். இவள் மனம் மாறுவாள் என்று கருதி இவளுடைய தந்தையை அழைத்து, இவள் எப்படியாவது என்னை மணமுடிக்க வற்புறுத்தும், உமக்கு உயர்ந்த சன்மானம் அளிப்பேன் என்றான். அதிலிருந்து ரெஜினாவுக்கு சொல்ல முடியாத அளவுக்கு துன்புறுத்தல் அதிகரித்தது. இவளுடைய தந்தை மனிதன் போல் நடக்கவில்லை, ஈவிரக்கமின்றி துன்புறுத்தினான். ஓர் இரவில் பிரகாசமுள்ள ஒரு சிலுவை தோன்றியது. அதன் முன் ஒரு புறா பறந்து கொண்டு, வாழ்க ரெஜினா, மோட்சம் திறந்திருக்கிறது, மகிமையின் கிரீடம் உனக்காக காத்திருக்கிறது என்று கூறியது. அதிலிருந்து ரெஜினா திடம் பெற்றாள். ரெஜினாவை கொடுமைப்படுத்தினார்கள். ரெஜினா சாகும் தருவாயில் இருக்கும் பொழுது வானத்திலிருந்து ஒரு குரல், ரெஜினா, வந்து உன் இரட்சகரிடமிருந்து கிரீடத்தை பெற்றுக்கொள் என்று ஒலித்தது. இவளது வீரத்தை கண்டு சுமார் 800 பேர் மனம் திரும்பினார்கள். இவள் 251 இறைவனடி சேர்ந்தாள். அடுத்து நாம் புனித ஆகத்தம்மாள் பற்றி பார்க்கலாம். இவள் உயர்ந்த குடும்பத்தை சேர்ந்தவள். இவளின் பெற்றோர் இவளை இறைவனிடம் முழுமையாக அர்ப்பணித்தனர். அழகையினாலும் அரக்க குணம் கொண்டவர்களாலும் இவளது கற்புக்கு ஏற்பட்ட சோதனைகளை அளவில்லாத மன வலிமையுடன் வென்றாள்.
கொடுங்கோல் ஆட்சி புரிந்து வந்த டிசிஎஸ் காலத்தில் குயின்டானுஸ் என்பவன் இவளை மணந்து கொள்ள முயன்றான். இவள் சம்மதிக்கவில்லை. இதனால் சினம் கொண்டு இவள் ஒரு கிறிஸ்தவள் என்று குற்றம் சாட்டினான். ஒரு மாதமாக இவளை சிறையில் வைத்திருந்தனர். இவளுக்கு துர்ப்புத்தி சொல்லும்படி ஒரு கெட்ட பெண்ணையும் இவளுடன் வைத்தான். ஆகத்தம்மாள் அசைவுறவில்லை. இவளை குரூரமாக வதைத்து இவளது மார்புகளையும் வெட்டும்படி செய்தான். இவளது மார்புகள் அறுக்கப்பட்டது. அன்றிரவு புனித பேதுரு இவளுக்கு தோன்றி இவளது காயங்களை குணமாக்கினார். பின்னர் கொலைஞர்கள் கூரிய கற்களையும் நிலக்கரியையும் தரையில் பரப்பி நெருப்பு மூட்டி இவளை அவற்றின் மீது உருட்டச் செய்தான். அந்நேரத்தில் அந்நகர் முழுவதும் அதிர்ந்ததை கண்ட மக்கள் தனக்கு எதிராக குழப்பம் செய்வர் என்றறிந்த அதிகாரி இவளை மீண்டும் சிறையில் அடைக்க கட்டளையிட்டான். அங்கு அவள் ஜெபித்துக் கொண்டிருக்கும் போது இவளது உயிர் பிரிந்தது. ஆகத்தம்மாள் 251 மறைசாட்சியானாள். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் சிந்தனைக்காக சில நிகழ்வுகள் பாகம்16, திருச்சபையின் புனிதர்கள் பாகம் 2 நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.